வடக்கிலேயும் பல ஊழல்கள் நடைபெற்றிருக்கின்றன. மணல் சம்பந்தமான ஊழல்கள் பிரதானமாக நடைபெற்றிருக்கின்றன. மகேஸ்வரி நிதியம் என்கின்ற ஒரு நிதியத்தை வைத்து பல கோடிக்கணக்கான பணங்கள் வசூல் செய்யப்பட்டதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நான் நீதிமன்றத்துக்கு சென்று அது தவறென்ற ஒரு தீர்ப்பையும் ஒரு தடவை பெற்றும் இருக்கிறேன். 2015ஆம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேன ஆட்சிக்கு வந்த உடனே ஊழல் எதிர்ப்புக்காக ஒரு செயலணி ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த செயலணி உருவாக்கப்பட்ட போது அதற்கான ஒரு குழு நியமிக்கப்பட்டது. திரு சம்பந்தனும் நானும் அந்த குழுவிலே இருந்தோம். அனுரகுமார திசாநாயக்க அந்த குழுவிலே இருந்தார். மங்கள சமரவீர தலைமையிலே அந்த குழு அமைக்கப்பட்டது. அதிலே ஊழல் சம்பந்தமான குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதற்கான ஒரு அலுவலகத்தை திறந்து அதிலே அந்த முறைப்பாடுகளை செய்யும்படியான ஒரு வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு அனுரகுமார திசாநாயக்க அதுக்கு பொறுப்பாக விடப்பட்டார். அவருடைய செயலாளராக அந்த வேளையிலே கடமையாற்றிய ஆனந்த விஜயபால என்கின்றவர் தான் அந்த செயலகத்துக்கு பொறுப்பானவராக நியமிக்கப்பட்டவர். அந்த செயலகம் அலரி மாளிகையிலே பக்கத்திலே உருவாக்கப்பட்டது. வேறொரு வாயில் மூலமாக அதற்குள்ளே உள்ளே செல்லலாம். அந்த அலுவலகத்துக்கு நானே இங்கே வடக்கிலே இருந்து சிலரை அழைத்து சென்று அவர்களுடைய முறைப்பாடுகளை பதிவு செய்வதற்கு உதவி புரிந்திருக்கிறேன். மணல் கொள்ளை சம்பந்தமாக பார ஊர்தி சங்கத்தினர் ஓடு எல்லாம் சென்று முறைப்பாடுகள், ஆனந்த விஜயபால அந்த முறைப்பாடுகளை பெற்றிருக்கிறார். அவர்தான் இப்பொழுது பொது பாதுகாப்பு அமைச்சர், போலீசுக்கு பொறுப்பான அமைச்சர். ஆகையினாலே இந்த பழைய முறைப்பாடுகளை வைத்து சில வேளைகளிலே அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறார்களோ தெரியாது.